G20 உச்சி மாநாட்டில் பங்கேற்க பிரேசில் சென்ற பிரதமர் நரேந்திர மோடிக்கு வேத மந்திரங்களை உச்சரித்து சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது. பிரேசில் ரியோ டி ஜெனிரோவில் இன்றும் நாளையும் நடைபெறும் G20 நாடுகள் கூட்டமைப்பின் உச்சி மாநாட்டில் பங்கேற்கும் பிரதமர் modi பின்னர் அங்கிருந்து கயானாவில் 3 நாட்கள் சுற்றுப்பயணம் மேற்கொள்ளவிருக்கிறார். இதனிடையே நைஜீரியாவில் சுற்றுப்பயணம் முடித்து பிரேசில் நாட்டின் ரியோ டி ஜெனிரோ நகருக்கு சென்ற பிரதமர் நரேந்திர மோடிக்கு வேத பண்டிதர்கள் வேத மந்திரங்களை உச்சரித்து சிறப்பான வரவேற்பு அளித்தனர். அதேபோன்று இந்திய பெண்கள் குஜராத் பாரம்பரிய முறையிலான ஆடைகளை அணிந்து பாரம்பரிய தாண்டியா நடனம் ஆடி சிறப்பான வரவேற்பு அளித்தனர். இதன் பின்னர் அவரை வரவேற்க திரண்டிருந்த இந்திய வம்சாவளியை சேர்ந்தவர்களின் கூட்டத்தில் கலந்து கொண்டு பேசிய சிறுவர் சிறுமிகளை வாழ்த்தி அவர்களுடன் ஒன்றாக புகைப்படங்களும் அவர் எடுத்துக்கொண்டார். இது குறித்து பிரதமர் modi தனது எக்ஸ் சமூக ஊடகத்தில் கூறியுள்ளதாவது: G20 உச்சி மாநாட்டில் பங்கேற்பதற்காக பிரேசில் நாட்டின் ரியோ டி ஜெனிரோ நகரை சென்றடைந்துள்ளேன். பல்வேறு உலக தலைவர்களுடன் ஆழ்ந்த ஆலோசனை மற்றும் ஆக்கப்பூர்வ பேச்சுவார்த்தைகளை மேற்கொள்ள ஆவலாக காத்திருக்கின்றேன் என அவர் தெரிவித்துள்ளார்.